அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். ஹைட்ராக்சி சேர்மங்கள் மற்றும் ஈத்தர்கள் இந்த பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்கள்ல கொஷின் நம்பர் டுவெண்ட்டி த்ரீ, இந்த கொஷினுக்கான ஆன்சரை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். கொஷின் என்ன? அசிட்டிலீனை எவ்வாறு என் பியூட்டைல் ஆல்கஹாலாக மாற்றுவாய்? இந்த கொஷினில் ஒரு சேர்மம் கொடுத்துருக்குறாங்க, அது அசிட்டிலீன். இன்னொரு சேர்மம் கொடுத்துருக்குறாங்க, அது என் பியூட்டைல் ஆல்கஹால். கொஷின் என்னது? அசிட்டிலீனை என் பியூட்டைல் ஆல்கஹாலாக மாற்றணும். எப்படி மாற்றுறது, அதுதான் கொஷின். முதல்ல கொடுத்துருக்கிற இந்த சேர்மங்களோட ஃபார்முலாவை எழுதிடலாம். அசிட்டிலீன் அப்படிங்கிறப்ப இது ஒரு அல்கைன். அல்கைன்னா ட்ரிபிள் பாண்ட் இருக்கணும், சரியா? அசிட்டிலீன் அப்படிங்கிறப்ப ரெண்டு கார்பன் இருக்கிற அல்கைன், அதாவது சிஹெச் ட்ரிபிள் பாண்ட் சிஹெச். இதோட ஐயூபிஏசி பேர் பார்த்தீங்கன்னா ஈத்தைன். ஏன்னா ரெண்டு கார்பன் இருக்கு, ஸோ ஈத்தைன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இது. அதுதான் இதோட ஐயூபிஏசி பெயர். இப்போ என் பியூட்டைல் ஆல்கஹால் இதோட ஃபார்முலா என்ன? என் அப்படின்னா நார்மல் அப்படின்னு அர்த்தம், அதாவது நேர்ச்சங்கிலியில் இந்த கார்பன் அணுக்கள் இருக்கும். பியூட்டைல் அப்படிங்கிறப்ப நாலு கார்பன் அணு இருக்கும். ஸோ நாலு கார்பன் அணுவை நம்ம இப்படி எழுதுகிறோம், அதையும் நேராக எழுதுகிறோம். காரணம் என்னன்னு கொடுத்துருக்குறாங்க. ஆல்கஹால், அதனால் இது கூட ஓஹெச் சேர்த்துடுறேன். இப்போ எத்தனை பாண்டு குறையுதோ அத்தனை ஹைட்ரஜனை சேர்த்துருங்க. இப்போ இது எண்டில் இருக்குது, எப்போவுமே எண்டில் இருக்கிறது சிஹெச் த்ரீயாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட இந்த கார்பனை சுற்றி ஒரு பாண்டு தான் இருக்குது, மூணு பாண்டு குறையுது, அதனால மூணு ஹெச். இப்போ இந்த கார்பனுக்கு ரெண்டு பாண்ட் இருக்குது, ரெண்டு குறையுது, ரெண்டு ஹெச். இந்த கார்பனுக்கும் ரெண்டு பாண்ட் இருக்குது, ரெண்டு குறையுது, ரெண்டு ஹெச். இந்த கார்பனுக்கும் ரெண்டு பாண்ட் இருக்குது, ரெண்டு குறையுது, ரெண்டு ஹெச். ஸோ அவங்க கொடுத்த பேரை வச்சுக்கிட்டே நம்ம ஃபார்முலா எழுதிட்டோம். இப்போ இந்த அசிட்டிலீனை என் பியூட்டைல் ஆல்கஹாலாக மாற்றணும். அப்போது இங் இதுக்கும் இதுக்கும் என்ன சேஞ்ச் இருக்குன்னு பாருங்கள். இங்கே ஓஹெச் தொகுதி இருக்குது, இங்கே ஓஹெச் தொகுதி இல்லை. ஸோ நம்ம என்னவோ பண்ணி ஓஹெச் தொகுதியை வர வைக்கணும், ஒன்று. ரெண்டாவது, இங்கே இருக்கிற கார்பன் அணுக்கள் பாருங்கள், ரெண்டே ரெண்டு கார்பன் அணு தான் இருக்குது. பட் இங்கே இருக்கிற கார்பன் அணுக்கள் பாருங்கள், நான்கு கார்பன் அணுக்கள் இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற கார்பன் அணு அப்படியே டபுளாக இருக்குது. ஸோ இதையெல்லாம் இன்க்ளூட் ஆகிற அந்த மாற்றத்தை எப்படி கொண்டு வர்றது?
அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஈத்தைனை முதல்ல நம்ம ஆல்டிஹைடாக மாற்றிடலாம். ஆல்டிஹைடாக மாற்றிட்டா இந்த ஆல்கஹாலை கொண்டு வர்றது ஈஸி. சரியா? அது எப்படின்றத பார்க்க போகிறோம். ஆனால் இந்த அல்கைனை ஆல்டிஹைடாக எப்படி மாற்றுறது அப்படின்னாலே ஒரு குறிப்பிட்ட முறை இருக்குது. ஆக்சுவலாக அதை இந்த பாடத்தில் நீங்கள் படிக்க மாட்டீங்க, அடுத்த பாடத்தில் கார்பனைல் சேர்மங்கள் பாடத்தில் படிப்பீங்க. அதாவது ஒரு அல்கைனை H two S O four H G S O four இவங்கள வச்சுட்டு நீரேற்றம் செய்கிறப்ப இது ஆல்டிஹைடாக மாறும். முதல்ல இந்த அல்கைனோட ஃபார்முலாவை நான் எழுதிடுறேன். C H triple bond C H. இதை forty two percent H two S O four இந்த வினை அப்படியே ஆல்டிஹைட் தயாரித்தல்ல நீரேற்ற வினையில் அடுத்த பாடத்தில் இருக்கும். Two percent H G S O four. So இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இதை வந்து இந்த அல்கைன் கூட ட்ரீட் பண்ணுறப்ப ஆல்டிஹைட் கிடைக்கும். அதாவது C H three C double bond O H கிடைக்கும். இது யாருன்னா அசிட்டால்டிஹைடு. இப்போ இந்த அசிட்டால்டிஹைடை நீர்த்த நீர்த்த என்ஏஓஹெச் கூட ட்ரீட் பண்ணணும். என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்டால் குறுக்கம் அப்படிங்கிற வினை நடக்கும் ஆல்டிஹைடில், அசிட்டால்டிஹைடில். ஸோ இந்த வினையை பற்றியும் கூட நீங்கள் அடுத்த லெசனில் படிப்பீங்க. பட் இங்கே இந்த இடத்துல நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, ஆல்டால் குறுக்கம்னா ஒரு ஆல்டிஹைட் மூலக்கூறு இன்னொரு ஆல்டிஹைட் மூலக்கூறு கூட, இதே மாதிரி இன்னொரு ஆல்டிஹைட் மூலக்கூறு இருக்கும்ல, அது கூட சேர்ந்து ஆல்டால் அப்படிங்கிற ஒரு சேர்மத்தை உருவாக்கும். அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, உங்களுக்கு அசிட்டால்டிஹைட் ஃபார்முலா தெரியும் கரெக்டாக? C double bond O H, இதான் அசிட்டால்டிஹைட். இதை இன்னொரு மூலக்கூறு அப்படிங்கிறப்ப இதே மாதிரி இன்னொன்று எழுதிக்கோங்க, ரைட்டா? சிஹெச்ஓ. இப்போ இதில் இருக்கிற ஒரு ஹைட்ரஜனை கொண்டு வந்து இந்த ஓ கூட சேர்த்துருங்க. அப்போ என்ன வரும்? சிஹெச் த்ரீ சி. பாருங்க, ஹெச் இது கூட சேர்ந்தவுடனே சிங்கிள் பாண்ட் ஆகிடும். ஓ இதில் இருக்கிற ஒரு ஹைட்ரஜன், ரைட்டா? இந்த ஹெச் இங்கே இருக்குது. இது என்ன ஆகிடும்? ஒரு ஹைட்ரஜனை கொடுத்த பிறகு சிஹெச் டூ ஆகிடும். சிஹெச்ஓவை அப்படியே போட்டுக்கோங்க, சிஹெச்ஓ நேராக போட்டுடுறேன். புரியுதா? ஸோ இந்த சேர்மம் உருவாகும். இப்போ ஏன் இந்த வினையை எடுத்துக்கிட்டோன்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பாருங்க, அப்படியே கார்பன் அணுக்கள், இரண்டு கார்பன் அணுக்கள் அப்படியே டபுள் ஆகி உண்டான விளைபொருளில் நாலு கார்பன் அணு வந்துடுச்சு. ஸோ பாதி வேலை நமக்கு முடிஞ்சிடுச்சு.
ஸோ அந்த ஃபார்முலாவை எழுதுகிறேன். ஈஸியாக எழுதலாம். பெரிய ஃபார்முலா இருந்தாலும் கஷ்டம் இல்லாமல் எழுதலாம். டபுள் பாண்டை சிங்கிள் பாண்ட் ஆக்கணும், ஓஹெச் ஆக்கிடணும். இது கூட ஹெச் இருக்குது. இன்னொரு ஆல்டிஹைட், அதாவது இன்னொரு அசிட்டால்டிஹைட்லேருந்து ஹெச்சை மட்டும் எடுத்து கனெக்ட் பண்ணுற வேண்டியதுதான். C H two C H O. So என்ன வந்துடுச்சு? நாலு கார்பன் அணுக்கள் வந்துடுச்சு. இப்போ இதோட பேர் எழுதணும். நாலு கார்பன் அணு இருக்குது, ஆல்டிஹைட் தொகுதி இருக்குது, அதனால இது பியூட்டனல். இதில் ஆல்டிஹைடுக்கு தான் நம்பர் ஒன் கொடுக்கணும். One two three. அப்போ மூணாவது இடத்துல ஹைட்ராக்சி இருக்குது. ஸோ த்ரீ ஹைட்ராக்சி பியூட்டனல், அதான் இதோட பேர். இப்போ இந்த சேர்மத்தோட ஃபார்முலாவை உத்து பாருங்க. நம்ம இதுதான் மாற்றணும், என் பியூட்டைல் ஆல்கஹால் தான் மாற்றணும். அதில் ஓஹெச் எங்கே இருக்குது? கடைசியில் இருக்குது. ஆனால் இங்கே எங்கே இருக்குது ஓஹெச்? ரெண்டாவது கார்பனில் இருக்குது. ஸோ இது மாதிரி வரக்கூடாது. அதனால் இந்த சேர்மத்தை ஜஸ்ட்டு வெப்பப்படுத்தினாலே இங்கே இருக்கிற ஓஹெச்சும் இதுக்கு பக்கத்து கார்பன், இந்த கார்பன் இருக்குல்ல, இதில் இருக்கிற ரெண்டு ஹைட்ரஜனில் ஒரு ஹைட்ரஜனும் சேர்ந்து ஹெச் டூ ஓவாக வெளில போயிடுவாங்க. அப்போது பாருங்கள் எப்படி எழுதுறேன், சிஹெச் த்ரீ சிஹெச் ஓஹெச் தான் போயிடுச்சுல்ல, இந்த இங்கே இருக்க ஒரு ஹெச் கூட, அப்போ இங்கே சிஹெச் தான் இருக்கும், சிஹெச்ஓ. இப்போ பாண்டு பத்தாது, அதனால் நம்ம டபுள் பாண்டு போட வேண்டி இருக்கும். ஸோ இது வந்து ஒரு டபுள் பாண்ட் இருக்கிற ஆல்டிஹைடு, குரோட்டன் ஆல்டிஹைட் இதோட பொதுப்பெயர். இப்போ இதுக்கு ஐயூபேக் பேர் வைக்கலாம். எப்படி வைக்கலாம்? ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு கார்பன் இருக்குது, ஆல்டிஹைட் இருக்குது. ஸோ பியூட்டனல். ஆனால் டபுள் பாண்ட் இருக்கிறதுனால பியூட் ஈனல், ஈனல் அப்படின்னும். ஆனால் அந்த ஈன் எந்த பொசிஷனில் இருக்குது? ஒன்று ரெண்டாவது. ஸோ பியூட் டூ ஈனல், அதான் அதோட பேர். நமக்கு என் பியூட்டைல் ஆல்கஹால் தான் கடைசியில் கிடைக்கணும். இப்போ இந்த சேர்மத்தோட ஃபார்முலாவை நல்லா உத்து பாருங்க. நாலு கார்பன் அணுக்கள் இங்கே இருக்கிற மாதிரியே இருக்குது. ஆனால் இங்கே டபுள் பாண்ட் இல்லை, இங்கே டபுள் பாண்ட் இருக்குது. அதே மாதிரி இங்கே ஓரிணைய ஆல்கஹால் தொகுதி இருக்குது, சிஹெச் டூ ஓஹெச் தொகுதி இருக்குது. இங்கே வந்து ஆல்டிஹைட் தொகுதி இருக்குது. ஸோ இது என்னவா மாறணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒன்று, இந்த டபுள் பாண்ட் போகணும். ரெண்டாவது, இந்த ஆல்டிஹைட் தொகுதிக்கு பதிலாக ஓரிணைய ஆல்கஹால் தொகுதியான சிஹெச் டூ ஓஹெச் வரணும். அப்போ எப்படியும் பார்த்தாலும் ஹைட்ரஜன் சேரணும். அப்போது இந்த சேர்மத்தை நம்ம ஒடுக்கம் செய்யணும். ஒடுக்கம்னு சொல்கிறப்ப இந்த ஆல்டிஹைட் தொகுதி ஓரிணை ஆல்கஹாலாக மாறணும். இந்த டபுள் பாண்டு போயிட்டு இந்த ரெண்டு கார்பன் கிட்டையும் ஹைட்ரஜனும் சேரணும். ஸோ ரெண்டுத்தையுமே செய்கிற ஒரு வினை காரணியை தான் இங்கே ட்ரீட் பண்ணணும். அது ரொம்ப சூட்டபுளாக யார் இருக்கும்னா ஒடுக்கம். இந்த நிக்கல் வினைவேக மாற்றி முன்னிலையில் ஒடுக்கம் இதை நிகழ்த்தும்.
இதில் நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒடுக்கமும் பண்ணலாம். ஆல்டிஹைட் தொகுதியை அப்படியே வச்சுக்கிட்டு இந்த டபுள் பாண்டை ஒடுக்கம் செய்யலாம், அல்லது டபுள் பாண்டை ஒடு அப்படியே வச்சுக்கிட்டு ஆல்டிஹைட் தொகுதியை மட்டும் நம்ம ஒடுக்கம் செய்ய முடியும். பட் இங்கே நமக்கு ரெண்டுமே ஒடுக்கம் அடையணும். ஸோ அதுக்கு சூட்டபிளான பொருத்தமான வினைக்காரணி இதுதான். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஹெச் த்ரீ வந்துடும். இது கூட ஒரு ஹைட்ரஜன், இது கூட ஒரு ஹைட்ரஜன் சேரும். அப்போ C H two double bond single bond ஆகிடும். மறுபடியும் சிஹெச் டூ. இந்த ஆல்டிஹைட் தொகுதி ஓரிணைய ஆல்கஹால் தொகுதியாக ஒடுக்கம் அடைஞ்சிரும். ஸோ நமக்கு கடைசியாக மாற்ற வேண்டிய என் பியூட்டைல் ஆல்கஹால், கடைசியாக கிடைக்க வேண்டிய என் பியூட்டைல் ஆல்கஹால் நமக்கு கிடைச்சிரும். இந்த மெத்தட் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய மெத்தட்ஸ் மூலமாக நம்ம அசிட்டிலீனை பியூட்டைல் ஆல்கஹாலாக மாற்றலாம். அதில் ஒரு மெத்தட் இது, சரியா?